மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்மளுடைய தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தினுடைய டைரக்டர் அவர்கள் வந்து சிறப்பித்து கொடுத்து போனாங்க. அவர்களுக்கும் மற்றும் தேசிய ஆராய்ச்சி குழும நிறுவனத்தினுடைய டைரக்டர் ஜெனரலாக இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் முத்துக்குமார் அண்ணன் அவர்களுக்கும், அவர்கள் சார்ந்த செல்வராஜ் சார் அவர்களுக்கும், ஸ்டேட் ட்ரக் லைசன்சிங் அத்தாரிட்டியில் இருந்து வந்திருந்த டாக்டர் மேனேசா அவர்களுக்கும், ட்ரக் இன்ஸ்பெக்டர் நல்லா தேவி அவங்களுக்கும் மற்றும் எங்களுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நெடுஞ்செழியன் அண்ணன் அவர்களுக்கும், நம்மளுடைய பாசத்துக்குரிய அட்வொகேட் ரவிபாரதி சார் அவர்களுக்கும், சிவனேசன் சார் அவர்களுக்கும் மற்றும் நம்ம ஃபவுண்டர் பிரசிடென்டோடைய பேரர் அவர்களுக்கும், நிலா பப்ளிக் சார் அவர்களுக்கும், நம்மளுடைய துணைத் தலைவர் சுரேஷ் அவர்களுக்கும், சென்னை ஜோனுடைய இயக்குனர் டாக்டர் மீரா அவர்களுக்கும், நம்மளுடைய செயலாளர் பொறுப்பு வகிக்கும் காதர் மொய்தீன் சார் அவர்களுக்கும், assistant secretary, superintendent, medical officers அவங்களுக்கும், chief engineer, mechanical and computer side, அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் பணிபுரியும் முன்னாள் சீனியர் மேனேஜர், இந்நாள் மேனேஜர், அலுவலக பணியாளர்கள் மற்றும் லேப் ஃபார்மசிஸ்ட் மற்றும் தொழிற்சங்க தோழர்கள் மற்றும் தொழிற்சங்க தலைவர்கள், பாசத்துக்குரிய தொழிலாளர் தோழர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கத்தை நன்றி கலந்த இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் வந்து நம்ம நிறுவன நாள் கொண்டாடணும் அப்படிங்கிறது ஒரு காரணம். நான் போன மீட்டிங்கில் நான் சொன்ன மாதிரி தான், எப்பவுமே வந்த வழியும் கடந்து வந்த பாதையும் நம்ம வந்து மறக்கக்கூடாது, ஏறி வந்த ஏணியும் மறக்கக்கூடாது. இந்த பாதை கடந்து வந்த பாதையை வந்து எந்த காலத்திலும் நம்ம மறக்காமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நமக்கு இருக்கக்கூடிய கேப்டன் சீனிவாசமூர்த்தி ஐயா அவர்கள், அதாவது யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு எவ்வளவோ காலங்கள் வந்து இன்னைக்கு எவ்வளவோ டெக்னாலஜி டெவலப் ஆகிருக்கு, எவ்வளோ வளர்ச்சி இருந்திருக்கு. இப்போவே நம்ம எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ 1944ல் எந்த விதோடைய ஒரு காலத்திலும் இல்லாமல், எந்த ஃபைனான்சியலோட இல்லாமல், அப்போவே வந்து ஒரு பொதுநல நோக்கோடு கேப்டன் சீனிவாசன், நமக்கு தெரிஞ்சது கேப்டன் சீனிவாசமூர்த்தி அவர்கள், ஃபவுண்டர் செக்ரட்டரி கொண்டல்ராவ் அவர்கள் மட்டும், அந்த செகண்ட் பிரசிடன்ட் நாராயணசாமி அவர்கள் மட்டும் தெரியுது. முகம் தெரியாத, பெயர் தெரியாத உழைப்பாளிகள் எத்தனையோ பேர் இதில் வந்து இருந்து இந்த நிறுவனத்தை வந்து மென்மேலும் கொண்டு வந்து இருந்திருப்பாங்க. ஸோ அவர்களை எல்லாம் நினைவுபடுத்தும் விதமாகத்தான் இந்த ஃபவுண்டர்ஸ் டே அப்படிங்கிறது நம்மளுடைய புதுவிடியல் அணியை வந்து வெற்றி பெற்று இதனுடைய தலைவர் பொறுப்பேற்றது பிறகு நம்ம நடத்த கொண்டு வந்துட்டுருக்குங்கிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம ஹெட் ஆஃபீஸில் மட்டும் கிடையாது, இன்றைக்கு கிட்டத்தட்ட 28 அவுட்லெட்லேயும் நம்மளுடைய ஃபவுண்டர்ஸோடைய டேவாக சிறப்பாக கொண்டாடுறோம். வேலூரில் பார்த்தீங்கன்னா மருத்துவ முகாம் வந்து இலவச மருத்துவ முகாம் அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ, மாநகராட்சியோட மேயர் முன்னிலையில் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. திருவண்ணாமலையில் அங்கே இருக்கக்கூடிய கலசப்பாக்கம் எம்எல்ஏ அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய தலைமையில வந்து இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவுட்லெட்டில் இருக்கக்கூடிய நம்ம டிப்போவில் சிறப்பாக வந்து இந்த விழா நடந்துட்டு இருக்குங்கிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். எல்லாருமே ஒரு யூனிட்ல வேலை செய்யறப்போ வந்து ஒரே மாதிரி எண்ணத்தோட ஒரே மாதிரி வேவ்லென்த்தோட இருக்கணுங்கிறது சொல்ல முடியாது. எல்லாமே கருத்து வேறுபாடு இருக்கலாம். அந்த கருத்து வேறுபாடு இருந்திருந்தால் கூட நோக்கம் வந்து ஒன்னா இருந்தா தான் அது செயலாற்ற முடியும், செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறத ஒரு தெளிவா சொன்னாரு. சுவர் இருந்தா தான் சித்திரங்கிற மாதிரி இம்காப்ஸ் இருந்தா தான் நம்ம எல்லாருமே வந்து ஒருடைய குடும்பங்களை நல்லா இருக்க முடியுங்கிற ஒரு அருமையான ஒரு கருத்து வந்து அவர் சொல்லியிருந்திருந்தார். எவ்வளோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நம்மளுடைய நோக்கம் நன்றாக உழைத்து நம்மளுடைய நிறுவனத்தை வந்து ஒரு நல்லபடியாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல சொன்னார். உண்மையில அருமையான கருத்து. அதே தான் நான் போன தடவையும் நான் சொல்லியிருந்த மாதிரி இதுதான். நம்ம எவ்வளவோ நம்ம வந்து இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் வேதங்கள் இருந்தால் கூட அது எல்லாமே அப்பார்ட் ஃப்ரம் இம்காப்ஸ் நல்லா இருக்கணும். நம்ம வந்து கேப்டன் சீனிவாசமூர்த்தி அவர்கள் வந்து 75 ஆண்டுகள் 80 ஆண்டுகளை கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் இதுக்கு அடுத்தது நூற்றாண்டை நோக்கி, நூற்றாண்டைக்கு அடுத்த அடுத்தடுத்த தலைமுறைகளை நோக்கி நம்மளுடைய நிறுவனம் நல்லா வரணும்னா நீங்க எல்லாருமே வந்து நன்கு அதோடைய ஒரு எந்த ஒரு டிஸ்பாரிட்டியும் பார்க்காம நம்ம தொழில் மேல அவரவர்கள் வேலையை அவர்கள் கரெக்டா பண்ணாலே நம்ம நிறுவனம் நல்லபடியா வளரும் அப்படிங்கிறது இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு உறுதிமொழியாவே நம்ம எடுத்துக்கலாம்.